வணக்கம் மக்களே. கேப்டன் படத்தில் நான் செய்த தப்பு இப்பவும் வருத்தமாயிருக்கு. இயக்குனர் விக்ரமன் Open Talk என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நடிகர் விஜயகாந்த் படத்தில் தான் செய்த தவறு குறித்து இயக்குனர் விக்ரமன் நேர்காணல் ஒன்றில் மனம் திறந்துள்ளார். தமிழ் திரையுலகில் கேப்டன் என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படும் விஜயகாந்த் நடிப்பில் வெளியான பல திரைப்படங்கள் வெற்றி பெற்றுள்ளன. சில திரைப்படங்கள் இன்று வரையிலும் மக்களால் ரசித்து பார்க்கப்படுகிறது. அப்படி குடும்பங்கள் கொண்டாடும் படமாக அமைந்துள்ளதுதான் வானத்தை போல திரைப்படம். கடந்த 2000ஆம் ஆண்டு இயக்குனர் விக்ரமன் இயக்கத்தில் வெளியான இந்த படத்தில் விஜயகாந்த் அப்பா மகன் என்ற இரட்டை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் வானத்தை போல திரைப்படத்தில் தான் செய்த தவறு குறித்து இன்னும் வருந்துவதாக நேர்காணல் ஒன்றில் இயக்குனர் விக்ரம் தெரிவித்துள்ளார். அவர் பேசியதாவது: வானத்தை போல படத்தில் மீனா மற்றும் அவரது நண்பர்கள் சீட்டு விளையாடி கொண்டிருப்பார்கள். அப்போது விஜயகாந்த் வேலை முடிந்துவிட்டது என்று சொல்லும் போது மீனாவின் நண்பர் ஆனந்த் விஜயகாந்தை அழைத்து கீழே இருக்கும் மண்ணை எடுத்து கொடுத்து என்ன சொல்வார். இதனால் கோபமடையும் விஜயகாந்த் 1022.47 மண் இருக்கு என எண்ணிவிட்டேன், சந்தேகம் என்றால் நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள் என்பார். அந்த டைலாக் ரொம்ப மாசாக இருந்தது. அதன் பிறகு மீனாவிற்கு பிறந்த நாள் பரிசாக வளையலை கொடுக்கும் பொழுது அவமானப்பட்டு விஜயகாந்த் வருவார். அப்போது ஆனந்த் என்ன சமையல் இப்ப எப்படி இருக்கு என்று விஜயகாந்தை பார்த்து கேட்பார். அப்போது விஜயகாந்த் ஆனந்தின் கன்னத்தில் அடித்துவிட்டு இப்போது உனக்கு எப்படி இருந்தது, அப்படிதான் எனக்கும் இருந்தது என்று டைலாக் வைத்திருக்கலாமோ என்று இந்த படத்தின் டப்பிங்கின் போது தோன்றியது. எனக்கு ரீஷூட் செய்து பழக்கம் இல்லை என்பதால் நான் அதை அப்படியே விட்டுவிட்டேன். இன்று வரைக்கும் அந்த மாஸ் காட்சியை பண்ணவில்லையே என்று எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்றார். தமிழ் சினிமாவில் பல ஃபீல் குட் படங்கள் இயக்கி வெற்றி கண்டவர் இயக்குனர் விக்ரமன். 1990ஆம் ஆண்டு வெளியான புது வசந்தம் என்ற படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமான இவர் முதல் படத்திலேயே 2 தமிழக அரசின் சிறந்த இயக்குனர் மற்றும் சிறந்த படத்திற்கான விருதை பெற்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து நான் பேச நினைப்பதெல்லாம், பூவே உனக்காக, சூரிய வம்சம், உன்னை நினைத்து, வானத்தை போல உள்ளிட்ட பல வெற்றி படங்களை கொடுத்தார். அடுத்து விஜயகாந்திடம் சொன்ன பொய். 6 இயக்குநர்களுக்கு ஒரே நேரத்தில் நாமம் போட்ட கார்த்திக், ஷாக் கொடுத்த பிரபலம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
நாயகன் கார்த்திக் 6 இயக்குநர்களை ஒரே நேரத்தில் ஏமாற்றியதாக இயக்குனர் பாரதி கண்ணன் கூறியுள்ளார். தமிழ் சினிமாவில் வாரிசு நடிகராக அறிமுகமானவர் நவரச நாயகன் கார்த்திக். பழம்பெரு நடிகர் முத்துராமனின் மகனான கார்த்திக் நடிக்க வந்த பின்னர் முரளி என்கிற தன்னுடைய பெயரை கார்த்திக் என மாற்றிக்கொண்டார். இவரை தமிழ் சினிமாவில் 1981ஆம் ஆண்டு வெளியான அலைகள் ஓய்வதில்லை படத்தின் மூலம் அறிமுகம் செய்து வைத்தது இயக்குனர் பாரதி ராஜாதான். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து அடுத்தடுத்து கார்த்திக் நடித்த படங்கள் ஹிட் லிஸ்டில் இணைந்தது. குறிப்பாக அக்னி நட்சத்திரம், கிழக்கு வாசல், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், பூவேலி, மேட்டுக்குடி போன்ற பல படங்கள் கார்த்திக்கை 90ஸ்களின் முன்னணி நடிகராக மாற்றியது. அந்த காலகட்டத்தில் இவருடைய கால் ஷீட்டுக்காக ஏராளமான இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் காத்து கிடந்தனர். இதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட கார்த்திக் பல படங்களில் நடிப்பதாக அட்வான்ஸ் வாங்கி வைத்துக் கொண்டு ஏமாற்றியதாக கூறப்படுகிறது. சர்ச்சைக்கு பஞ்சம் இல்லாத ஹீரோவாக அறியப்பட்ட நடிகர் கார்த்திக் குறித்து பிரபல இயக்குனர் பாரதி கண்ணன் கூறியுள்ளார். இவர் 1996ஆம் ஆண்டு வெளியான அருவாவேலு படம் மூலம் இயக்குனராக அறிமுகமானவர். இதைத் தொடர்ந்து கண்ணாத்தாள், திருநெல்வேலி, ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி போன்ற படங்களை இயக்கியுள்ளார். இவர் நடிகர் கார்த்திகை வைத்து ஒரு படம் இயக்க முடிவு செய்தார். கதையை கார்த்திகிடம் கூற அவரும் ஓகே என சொல்லி அட்வான்ஸ் வாங்கி கொண்டார். ஆனால் மனுஷன் குடி கும்மால் என இருந்ததால் திரைப்படங்களில் நடிக்கவில்லையாம். இது குறித்து அப்போதைய நடிகர் சங்க தலைவராக இருந்த விஜயகாந்திடம் பிரச்சனையை எடுத்துச் செல்ல அவர் கார்த்திக் மற்றும் இவருக்கு அட்வான்ஸ் கொடுத்த படம் இயக்க கார்த்திக் காத்திருந்த 6 இயக்குநர்களையும் அழைத்து பேசியுள்ளார். அங்கு வந்த கார்த்திக் தன்னுடைய மேனேஜரிடம் சொல்லி ஒரு வெள்ளை பேப்பரை கொடுக்க சொல்லி அட்வான்ஸ் வாங்கிய 6 இயக்குநர்களுக்கும் கால் ஷீட் கொடுத்து விட்டாராம். கண்டிப்பாக நடித்து கொடுத்து விடுவேன் என சொல்லி விஜயகாந்திடம் இருந்து தப்பித்துள்ளார். அதன் பின் சொன்னபடி படங்களை நடித்து கொடுக்காமல் கடைசி வரை அந்த வெள்ளை பேப்பரை கையில் வைத்து கொண்டு இப்போது வரை இருப்பதாக இயக்குனர் பாரதி கண்ணன் கூறியுள்ளார். இந்த தகவல் தற்போது வைரலாகி வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.